ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீ ராமகிருஷ்ணா. சக்தி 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 எங்கும் எதிலும் சக்தி. பாடலை பார்ப்போம்.
ஓம்சக்தி ஓம்சக்தி ஓம் தட்சண காளியே ஓம்சக்தி ஓம்சக்தி பராசக்தி ஓம். ஓம்சக்தி ஓம்சக்தி ஓம் கிருஷ்ண காளியே ஓம்சக்தி ஓம்சக்தி பராசக்தி ஓம். ஓம் காளி ஜெய காளி ஜெய ஜெய காளி ஓம் காளி ஜெய காளி ஸ்ரீ தட்சிண காளி ஓம் காளி ஜெய காளி ஜெய ஜெய காளி ஓம் காளி ஜெய காளி ஸ்ரீ தட்சிண காளி. விநாயகனை ஈன்றதும் சக்தி முருகன் சக்திவேல் தந்ததும் சக்தி சதாசிவ சச்சிதானந்த மூர்த்தியே சக்தி உலகில் சகல சொரூபங்களானதும் சக்தி புல் பூண்டாக முளைப்பதும் சக்தி புழு பூச்சியாய் நெளிவதும் சக்தி பல உயிர்களாய் பிறப்பதும் சக்தி பெரிய யானையாய் திரிவதும் சக்தி. ஓம்சக்தி ஓம்சக்தி ஓம் தட்சண காளியே ஓம்சக்தி ஓம்சக்தி பராசக்தி ஓம். ஓம்சக்தி ஓம்சக்தி ஓம் கிருஷ்ண காளியே ஓம்சக்தி ஓம்சக்தி பராசக்தி ஓம். ஓம் காளி ஜெய காளி ஜெய ஜெய காளி ஓம் காளி ஜெய காளி ஸ்ரீ தட்சிண காளி ஓம் காளி ஜெய காளி ஜெய ஜெய காளி ஓம் காளி ஜெய காளி ஸ்ரீ தட்சிண காளி. வித்தாகி விதையாவதும் சக்தி அது கருவாகி உருவாக வளர்வதும் சக்தி உருவங்கள் பலவாவதும் சக்தி அந்த உருவத்தில் உயிராக இருப்பதும் சக்தி தென்றலாய் வருவதும் சக்தி கடும் புயலாக வந்து அழிவை தருவதும் சக்தி கடல் அலையாக திரிவதும் சக்தி மேல் திமிங்கலம் கப்பலும் மிதப்பதும் சக்தி. ஓம்சக்தி ஓம்சக்தி ஓம் தட்சண காளியே ஓம்சக்தி ஓம்சக்தி பராசக்தி ஓம். ஓம்சக்தி ஓம்சக்தி ஓம் கிருஷ்ண காளியே ஓம்சக்தி ஓம்சக்தி பராசக்தி ஓம். ஓம் காளி ஜெய காளி ஜெய ஜெய காளி ஓம் காளி ஜெய காளி ஸ்ரீ தட்சிண காளி ஓம் காளி ஜெய காளி ஜெய ஜெய காளி ஓம் காளி ஜெய காளி ஸ்ரீ தட்சிண காளி.
அண்டம் பேரண்டமே சக்தி இந்த பிண்டத்தில் இருந்து இயங்குவது சக்தி பண்டம் பாத்திரம் எல்லாமே சக்தி கண்டங்கள் பலவாக உலகானதும் சக்தி எங்கும் எதிலுமே சக்தி புவியின் ஏற்றம் இரக்கமாயிருப்பதும் சக்தி பொங்கும் கடலுமே சக்தி கலை தங்கும் கல்வி செல்வமே சக்தி. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் தட்சண காளியே ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் கிருஷ்ண காளியே ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம் ஓம் காளி ஜெய காளி ஜெய ஜெய காளி ஓம் காளி ஜெய காளி ஸ்ரீ தட்சிண காளி ஓம் காளி ஜெய காளி ஜெய ஜெய காளி ஓம் காளி ஜெய காளி ஸ்ரீ தட்சிண காளி. மூச்சு உயிரானதும் சக்தி உடலில் இரத்தமாய் உழன்று திரிவதும் சக்தி இதயமாய் இயங்குவதும் சக்தி கோடி நாடி நரம்பாக துடிப்பதும் சக்தி இயற்கையாயிருப்பதும் சக்தி செயல் செயற்கையாய் வடிவெடுப்பதும் சக்தி விஞ்ஞானம் அறிவியல்லாவதும் சக்தி ஞானிகள் சொல்வதன் மூலமே சக்தி. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் தட்சண காளியே ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் கிருஷ்ண காளியே ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம் ஓம் காளி ஜெய காளி ஜெய ஜெய காளி ஓம் காளி ஜெய காளி ஸ்ரீ தட்சிண காளி ஓம் காளி ஜெய காளி ஜெய ஜெய காளி ஓம் காளி ஜெய காளி ஸ்ரீ தட்சிண காளி. மந்திரம் எந்திரமே சக்தி அதன் தந்திரம் அஸ்திரம் ஆனதும் சக்தி உயர உடதம் ஆனதும் சக்தி அது கொண்டு அனைத்து உயிர்களை காப்பதும் சக்தி சத்தியம் ஆனதும் சக்தி சொரூப சிவ சக்தியாயிருப்பதும் சக்தி சுந்தரம் ஆனதும் சக்தி அண்ட சராசர முழுமையாயிருப்பதும் சக்தி. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் தட்சண காளியே ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் கிருஷ்ண காளியே ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம் ஓம் காளி ஜெய காளி ஜெய ஜெய காளி ஓம் காளி ஜெய காளி ஸ்ரீ தட்சிண காளி ஓம் காளி ஜெய காளி ஜெய ஜெய காளி ஓம் காளி ஜெய காளி ஸ்ரீ தட்சிண காளி. பிரணவம் ஒன்றாக இருப்பதும் சக்தி ஆண் பெண் இரண்டானதும் சக்தி முப்பெரும் தேவி மும்மூர்த்தியரும் சக்தி நான்கு வேதங்களானதும் சக்தி ஐந்து பூதங்களாக இருப்பதும் சக்தி ஆறு கார்த்திகை பெண்களுமே சக்தி ஏழு கன்னியர் வடிவமும் சக்தி எட்டு லக்ஷ்மிகள் ஆனதும் சக்தி குபேர ஒன்பது நிதிகளாயிருப்பதும் சக்தி பத்தாக பற்றற்று இருப்பதும் சக்தி. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் தட்சண காளியே ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் கிருஷ்ண காளியே ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம். ஓம் காளி ஜெய காளி ஜெய ஜெய காளி ஓம் காளி ஜெய காளி ஸ்ரீ தட்சிண காளி ஓம் காளி ஜெய காளி ஜெய ஜெய காளி ஓம் காளி ஜெய காளி ஸ்ரீ தட்சிண காளி.
அன்னையின் பேரருளால் அருளி பாடியவர் முகச்சித்தர் மூத்த தமிழறிஞர் தட்சிணகாளி உபாசகர் வைணவச்சுடர் டாக்டர் கவி முரளிகிருஷ்ணன் சரஸ்வதி சுவாமிகள். வெற்றிகளை தரும் வெற்றி கோயில் ஸ்ரீ தட்சிணகாளி யோகசக்தி பீடம், மாங்காடு, சென்னை 122.